வணக்கம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருக்கீங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கான வீடியோ பதிவு தான். உங்களை பற்றி நீங்களே இந்த வீடியோ பதிவு முழுவதுமாக கேட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு துடிப்பு சுறுசுறுப்பான குணமும் கொண்டவங்களாக இருப்பீங்க. எல்லா விஷயத்துலேயும் ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களாகவும் கண்டிப்பாக இருப்பீங்க. ஒரு அடிப்படை சின்ன சின்ன விஷயங்களாவது ஏதாவது ஒரு பெரிய அளவில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாகவும் கண்டிப்பாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமுமே எடுத்தோன்னா கவுத்தோம் அப்படின்னு முடித்து விடாமல் தீர ஆராய்ந்து பொறுமையாக முடிக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. வேகம், சக்தி, சுறுசுறுப்பாக கண்டிப்பாக தெளிவாக அவங்களோட சிந்தனை எல்லாமே கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சுன்னா அதை உடனடியாக செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்காம விளையாட்டு தனமாக இருக்காமல் ஒரு ஆர்வமாகவும் புத்தி கூர்மையாகவும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்களாக கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. எதை பற்றி ஒரு புரிதல் வேணுனாலும் சரியான முடிவு அப்படின்றத எடுப்பதில் கில்லாடியாக இருப்பீங்க. அஸ்வினி அப்படின்றது கேதுவோட நட்சத்திரம் அப்படின்றதுனால அமானுஷ்ய சக்திகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கூடயே இருக்குங்க. அப்புறம் ஏதாவது ஒரு மந்திரங்கள், ஒரு அந்த அஸ்ட்ராலஜி அதில் ஆர்வம் அப்படின்றதும் கொஞ்சம் வரும் கேது பகவானோட ஒரு நட்சத்திரம் அப்படின்றதுனால. அப்போ மர்மமான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வதில் ஒரு ஆர்வம் இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து எதிரிகள் அப்படின்றது தொல்லை இருக்காதுங்க. ஏன்னா அவங்கள எப்படி சமாளிக்கணுன்ற டெக்னிக் உங்களுக்கு தெரியும். அந்த கலை உங்களுக்குள்ளேயே இருக்குங்க. ஒரு அதிகாரம், அழுத்தம் அப்படின்ற விஷயங்கள் இல்லாமல் உங்களை அதனால் வச்சுலாம் கட்டுப்படுத்த முடியாது. அன்பால் மட்டும்தான் உங்களை கட்டுப்படுத்த முடியும். பார்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியாக ஒரு சைலண்ட்டாக இருப்பீங்க. ஆனால் கட்டுப்பாடு எல்லாமே நீதி நேர்மை அப்படின்றது கண்டிப்பாக இருப்பீங்க. ஒரு எதையுமே ஒரு எடுத்தங்க உதவுன்னு முடிக்க மாட்டீங்க. அவசர கதியில் முடிக்க மாட்டீங்க. நிதானமாக ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு யோசித்து முடிவு அப்படின்றத எடுப்பீங்க. அதுவும் சரியான முடிவாக இருக்கும். யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த முடிவு எடுப்பீங்க அப்படின்ற மாதிரியான அமைப்புகளும் உங்களுக்கு இருக்கும். அப்போ பணியில் உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு எப்போ எதை செய்யணும் அப்படின்னு தெரியும். அந்த டைமிங்கில் அந்த விஷயங்களை செஞ்சு பாராட்டு அப்படின்ற விஷயங்களை பெறுவீங்க. உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நபர்கள், உறவினர்கள் அப்படின்றதுக்காக எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் பொறுமையாக கடவுள் பக்தியோட கைவிடாமல் அதை வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டுவீங்க. அப்புறம் பாரம்பரிய ஒரு குணம் அப்படின்றது விஷயம் இருக்குங்க. உங்களோட பாரம்பரியம் அப்படின்ற விஷயத்தில் எல்லாருக்குமே உறவினர்களுக்கு ஒரு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அன்பாக பாசமாக நடந்துப்பீங்க. அப்போ குடும்பம் அப்படின்றதுல உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்றதும் இருக்குங்க. எப்பவுமே மகிழ்ச்சியாக ஒரு இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சுற்றுப்புறம் ஒரு தூய்மையாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களும் உங்களுக்கு இருக்குங்க. படிப்பு, வருமானம் அப்படின்ற விஷயங்களை பற்றி பார்க்கும்போது ஒரு பார்த்திங்கன்னா அனைவருமே அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனைவருமே ரொம்ப ஒரு பெரிய அளவில் வரக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஞானம் அப்படின்றது சிறிதளவாவது கொஞ்சம் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த ஒரு கேது பகவானோட ஞானத்தை கொடுப்பார். அப்போ கல்வி சார்ந்த துறைகளில் அது அவங்களுக்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும் அந்த ஞான அறிவு. அப்போ ஞானம் அது மட்டும் தானா அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்மசி, செக்யூரிட்டி, போலீஸு, மிலிட்ரி, ரகசியமாக சேவை செய்கிறது, அந்த அமானுஷ்யம் அப்படின்ற விஷயங்கள் வருது இல்லையா? அப்போ என்ஜினியர், ஆசிரியர் பணி, அப்புறம் அந்த வந்து யாருக்காவது போதனை செய்கிறது, அந்த மாதிரி அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வரும். அப்புறம் இசையிலும் ஆர்வம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அப்புறம் பல வகையில் வருமானம் வரக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே மெயினாக முக்கியமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது மெயினாக பொதுவாக பார்க்கும்போது ஒரு 30 வயசு வரைக்கும் பெரிய யோக அமைப்புகள் அப்படின்ற விஷயம் பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வர்றது இல்லைங்க. 30 வயசுக்கு மேலே அப்படின்னு போகும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல உயரத்தை நிறைய பேர் அடைஞ்சிருக்காங்க. 30 வரைக்கும் வயசு வரைக்கும் கஷ்டங்கள் அப்படின்ற விஷயங்கள் பட்டு அது பிறகு நல்ல விஷயங்கள் நடக்குங்க. அப்புறம் இல்லற வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கவங்கள ஏற்கனவே சொன்னேன், குடும்பத்தில் இருக்கவங்க அதிகமாக நேசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்போ தந்தையிடம் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரியன் இப்போ கேது அப்படின்ற அமைப்புகள் வரும்போது கொஞ்சம் அது பாதிக்கும் அப்படின்றதுனால தந்தை வழி உறவுல மட்டும் பாதிப்பு கொஞ்சம் இருக்கும். ஆனால் தாய் வழி உறவில் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. குடும்பம், அப்புறம் குடும்பம் இல்லாதவங்களுக்கும் நீங்கள் உதவிகள் செய்யணும் அப்படின்ற இரக்க குணம் உங்களுக்கு இருக்குங்க. இல்லற வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு வந்து கண்டிப்பாக நினைப்பீங்க. பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகள் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அப்போ இதெல்லாமே வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான நடக்கக்கூடிய விஷயங்கள், உங்களோட விஷயங்கள். இதில் மெயினாக ஒரு 60 to 70% அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருந்தி போகும். அதுக்கும் மேற்பட்டு அவங்களோட சுயஜாதக அமைப்பு அப்படின்னு விஷயம் ஒன்று இருக்குது. 6, 8, 12ஆம் அதிபதிகளோட தசை, ஏழரை சனி, அஷ்டம சனி, அப்புறம் இந்த மாதிரியான ஒரு ஜாதக வலு அப்படி தோஷமாக இருக்கா அப்படின்றதை வைத்து பலன்கள் மாறுபாடாக இருக்கும் அப்படின்ற விஷயங்களையும் பொதுவான பலன்கள் மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்றத தான் நம்ம வீடியோ பதிவாக போட்டிருக்கோம். இது போல் அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் செப்பரேட் வீடியோ இதை நான் கொடுக்குறேன். நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.